சஜ்ஜம் தனதான தீரனா சஜ்ஜம் சஜ்ஜம் தனதான தீரனா தகிட்டத்தோம் தகிட்டத்தோம் தகதிமித்தோம் தோ தகிட்டத்தோம் தகிட்டத்தோம் தகதிமித்தோம் தோ.
திரனனானா திர திரனானா திரனனா திரனா திரனனானா திர திரனானா திரனனா திரனா.
சரி மரி மரி சரி மரி மரி.
ச நி ரி ச நி ரி க ரி ச ச நி ரி ச ப ம ரி ரி ச ச நி ரி ச நி ரி க ரி ச ச நி ரி ச சரி மரி ம மரி சரி ப மரி ப மரி ரி ச.
போற்றுதலுக்குரிய அமரர் S.A இராஜேந்திரன் அவர்களினுடைய மூன்றாம் ஆண்டு நினைவேந்தல் விழாவிற்கு வந்திருக்கிற எல்லோரையும் இந்த அரங்கத்திற்குள்ளே வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த நிகழ்வை சுதமதி யாழினி அவர்கள் இசைப்பாடல்கள் பாடி துவங்கி வைக்கிறார்கள். சுதமதி யாழினி அவர்கள் இசைப்பாடல்கள் பாடுவதற்காக வருகிறார்.
Krishna Mukunda Murare, Jaya Krishna Mukunda Murare. Karunasagara Kamalanayaka, Karunasagara Kamalanayaka, Kanakambaradhari Gopala, Kanakambaradhari Gopala, Kanakambaradhari Gopala, Krishna Mukunda Murare. காளியமார்த்தன கம்சனி சூர்தன, காளியமார்த்தன கம்சனி சூர்தன, கமலாயதனயன கோபாலா, கமலாயதனயன கோபாலா, கிருஷ்ணா முகுந்தா முராரே, ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே. குட்டிலகுந்தளம் குவலயதளநீலம் மதுர முரளீரவலோலம் கோட்டிமதன லாவண்யம் கோபி புண்ணியம் பஜாமி கோபாலம். கோபீஜன மனமோகன வியாபக, கோபீஜன மனமோகன வியாபக, கோபீஜன மனமோகன வியாபக, கோபீ ஜன மோகன வியாபக குவலயதள நீலா கோபாலா குவலயதள நீலா கோபாலா கிருஷ்ணா முகுந்தா முராரே ஜெய கிருஷ்ணா முகுந்தா முராரே முராரே முராரே. நன்றி. தஞ்சமே தஞ்சமே சொந்தமாய் வந்ததே ஆராரிரோ, நீ அஞ்சிலே பிஞ்சிலே கண்ட காயோ சொல்லவே இல்லையே முன்பு யாரோ, அஞ்சியோ கெஞ்சியோ நின்ற போதும் அன்புதான் வெல்லுமே எந்த நாளும். ஒளி இங்கு போகும் உன்னை வந்து சேரும், அந்த வஞ்சம் பஞ்சம் ஒன்று என்று நம்பிச் செல்ல அஞ்சம் இல்லையே. நெஞ்சமே நெஞ்சமே கொஞ்சியே சொல்லுதே ரீரோ. கண்ணோரம் கொட்டும் மின்னல் அசைந்தாடும் பூவில் உயிர்த்தேனாய் உற வைக்கும் அங்கும் இங்கும் ரெக்கை கட்டுதே. உன் வாசம் தாயாய் தலை கோத மனம் பூக்குதே, முத்தம் வைக்குதே. தீ பற்றி கொண்ட காட்டுக்குள்ளே பாடல் நீயே. நெஞ்சமே நெஞ்சமே கொஞ்சியே சொல்லுதே ரீரோ. தஞ்சமே தஞ்சமே சொந்தமாய் வந்ததே ஆராரிரோ, நீ அஞ்சிலே பிஞ்சிலே கண்ட காயோ சொல்லவே இல்லையே முன்பு யாரோ, கெஞ்சியோ மிஞ்சியோ நின்ற போதும் அன்புதான் வெல்லுமே எந்த நாளும். ஒளி எங்கு போகும் உனை வந்து சேரும், அந்த வஞ்சம் பஞ்சம் ஒன்று என்று நம்பி செல்ல அஞ்சம் இல்லையே.
ஆனால் கைத்தட்டல் போதுமா அந்த பாப்பாவுக்கு? நல்லா கைத்தட்டலாம்ல. குயிலே வந்து பாடின மாதிரி இருந்தது. இன்னொரு முறை கூட அந்த பாப்பா கைத்தட்டுவோம். நல்லா பாடினாங்க. வாழ்த்துக்கள் பாப்பா. பாட்டுத்திறத்தாலே நம்மை இன்புறச் செய்த சுதமதி யாழினி அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது நினைவேந்தல் விழாவில் படத்திறப்பு செய்து தலைமையுரை நிகழ்த்த வந்திருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய டாக்டர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். புகழஞ்சலி செய்வதற்கு வந்திருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய சாகுல் ஹமீது ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். குத்துவிளக்கு ஏற்றி இந்த நிகழ்வை துவக்கி வைக்க வந்திருக்கக்கூடிய பெருமதிப்பிற்குரிய திருமதி முத்துலட்சுமி ராஜேந்திரன் அம்மா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். புகழஞ்சலி செய்வதற்கு வந்திருக்கக்கூடிய திரு எம் போஜராஜன் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். புகழஞ்சலி செய்ய வந்திருக்கிற மதிப்பிற்குரிய திரு ஆறுமுகம் என்ற துரைராஜ் ஐயா அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம். நிகழ்வை சிறப்பிக்க வந்திருக்கக்கூடிய தமிழக அரசின் பாவேந்தர் பாரதிதாசன் விருது பெற்ற பெரும் மதிப்பிற்குரிய முத்தரசு ஐயா அவர்களை அன்புடன் இந்த மேடைக்கு அழைக்கிறோம். ஐயா அவர்களை பாராட்ட வந்திருக்கிற பெரும் மதிப்பிற்குரிய திரு நரேந்திரகுமார் ஐயா அவர்களை அன்புடன் இந்த மேடைக்கு அழைக்கிறோம். இப்பொழுது குத்துவிளக்கு ஏற்றுகிற நிகழ்வு. பெருமதிப்பிற்குரிய திருமதி முத்துலட்சுமி ராஜேந்திரன் அம்மா அவர்களும், திரு டாக்டர் ஏ கோவிந்தராஜ் ஐயா அவர்களும், திரு எம் போஜராஜன் ஐயா அவர்களும், திரு ஜி ஆறுமுகம் என்ற துரைராஜ் அவர்களும், திருமதி ஜி ஹம்சலட்சுமி அவர்களும் குத்துவிளக்கு ஏற்றி இந்த நிகழ்வை துவக்கி வைக்க வருமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்வை துவக்கி வைத்த பெருமக்களுக்கு மிகுந்த நன்றி. படத்திறப்பு பெருமதிப்பிற்குரிய டாக்டர் திரு கோவிந்தராஜ் ஐயா அவர்கள் படத்திறப்பு செய்து இந்த நிகழ்வை சிறப்பிக்கிறார்கள். சிறந்த புகைப்பட கலைஞரும் சிறந்த நாடக கலைஞரும் சிறந்த ஆன்மீக பணி செய்தவரும் சிறந்த குடும்பத் தலைவனாக தன் பணியை செய்தவரும் பிள்ளைகளுக்கு சிறந்த அப்பாவாக திகழ்ந்தவரும் நகர் மக்களுக்கு சிறந்த நண்பனாக திகழ்ந்தவருமான அமரர் S.A. இராஜேந்திரன் ஐயா அவர்களினுடைய படத்தை திறந்து வைத்து சிறப்பு செய்த டாக்டர் கோவிந்தராஜ் ஐயா அவர்களுக்கு மிக்க நன்றி. கரவொலி எழுப்பி நம்முடைய அன்பை தெரிவிக்கலாம்.